Baahubali திரைப்படத்தின் திரை விமர்சனம். பாகுபலி இந்த ஆண்டு முழுவதும் பேசினாலும் தீராத பிரமிப்பு இந்த படம். Ten Commandments, Lawrence of Arabia, Gladiator, Avataram என பிரம்மாண்டத்திற்கும் செய் நேர்த்திக்கும் ஹாலிவுட் படங்களே இந்தியர்கள் உதாரணம் காட்டி வந்த காலம் மலையேறிவிட்டதா? ஏதோ நம்மிடமே ஒரு அழுத்தமான அற்புதமான உதாரணம் இருக்கிறதா? எஸ்.எஸ். ராஜமௌலியின் பாகுபலி. இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் எத்தனையோ மகா சாகச கதைகள் புதைந்து கிடக்கின்றன. கரிகாலன்கள், ராஜராஜன்கள், மருது சகோதரர்கள், மகாபலிகள், புலிகேசிகள், அசோகர்கள், கனிஷ்கர்கள் என வம்சங்களை தோண்ட தோண்ட கிடைக்கும் கதைகளுக்கு நிகராக எத்தனை அதியுத்த கற்பனைகளும் இருக்க முடியாதா? அந்த அழுத்தமான நம்பிக்கைதான் இந்த பாகுபலி. ஈர்ப்பான காட்சிகள், சம்பவங்களற்ற பிரம்மாண்டத்திற்கு எந்த மதிப்பும் இருப்பதில்லை. ஆனால் பாகுபலியில் ராஜமௌலி காட்டியிருக்கும் பிரம்மாண்டம் கதையோடும் காட்சியோடும் இயல்பாக பொருந்தி போவதால் ஆச்சரியத்தில் வாய்ப்பிழக்கிறோமே தவிர பிரம்மாண்டத்தை மட்டும் தனித்து பார்க்க முடியவில்லை. உலகிலே பிரம்மாண்டமானது, அழகு மிக்கது இயற்கைதான். அந்த இயற்கையை இன்னும் பேரழகுபடுத்தி காட்டியிருக்கிறார் ராஜமௌலியும் அவரது ஒளிப்பதிவாளரும். ராஜமௌலியும் அவரது ஒளிப்பதிவாளர் செந்தில்குமாரும். அதிரப்பள்ளி அருவியை நேரில் பார்த்தும் கூட வராத ஆச்சரியமும் ஆனந்தமும் இந்த படத்தில் கிடைத்ததா? கோட்டையும் கொத்தளமும் போர்க்கருவிகளும் போர் படைகளும் ஒரு கால எந்திரத்தில் பயணித்து பாகுபலியின் காலத்திற்கே போன உணர்வை தந்தன. எங்கும் சிறு பிசிறு கூட தெரியாத அளவிற்கு அத்தனை நேர்த்தியாக காட்சிகளை செதுக்கியிருக்கிறார்கள் ராஜமௌலி அண்ட் டீம். எத்தனை தத்ரூபமான ரத்தமும் சதையும் தெறிக்கும் மாபெரும் யுத்தகளம். இந்த படத்தில் நடித்த யாரும் அந்த பாத்திரத்தை மீறி இம்மளவுக்கும் கூட மிகையாமல் நடிக்கவில்லை. பிரபாஸ், ராணா, சத்யராஜ், நாசர், ரம்யா கிருஷ்ணன் என ஒவ்வொருவருமே வாழ்நாளில் சொல்லிக் கொள்ளும் பாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். தமன்னாவின் அழகையும் நடிப்பையும் பாராட்டலாம். ஒளிப்பதிவாளரின் தோளில் கை போட்டுக் கொண்டே வேலை வாங்கியிருப்பார் போலிருக்கிறது இயக்குனர். ஒவ்வொரு காட்சியிலும் இப்படி ஒரு கோணத்திலும் இதை பார்க்க முடியுமா என்ற பிரமிப்பு மேலோங்குகிறதா? எம் எம் கீரவாணியின் இசை இந்த படத்தின் காட்சிகளுக்கு இன்னும் உயிரோட்டம் தருகிறதா? 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் ஓடும் படம் இது. ஆனால் படம் அதற்குள் முடிஞ்சு போச்சே என்று நினைக்க தோன்றும். அந்த இன்னொரு பார்ட் காட்சியும் சேர்த்தே ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே என்று சிலர் அடித்த கமெண்ட் தான் இந்த படத்திற்கு கிடைத்த உச்சகட்ட பாராட்டாக இருக்கும். நூற்றாண்டு கண்ட இந்திய சினிமாவிற்கு மகுடம் சூட்டியிருக்கிறார் எஸ்.எஸ். ராஜமௌலி. அடுத்த பாகம் எப்போது வரும்? ஆவலுடன் காத்திருக்கிறது இந்திய சினிமா.